யாழ்ப்பாணம் பருத்தித்துறை புலோலியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Aruddchelvam Sivarani அவர்கள் 30/11/2024 சனிக்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்ற நடராசா சிவயோகம் தம்பதிகளின் அன்பு மகளும், ராசதுரை ஞானாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகளும், அருட்செல்வம் அவர்களின் அன்பு மனைவியும், கஜிபன் கோபிதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், அஜித்குமார் அவர்களின் அன்பு மாமியாரும், ஜெயக்குமார், சுகுமார், சந்திரபாலா, காலம் சென்ற ரேணுகாதேவி, ரவீந்திரகுமார், கலா பவானி, பவளராணி, காலம் சென்ற ராஜகுமார், சந்திரகாந்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற ரகுபதி ராஜா, ஸ்ரீரங்கநாதன், காலம் சென்ற சுதந்திரா தேவி, சுசீலா தேவி, ஜெயந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். மேலும் இவரின் பிரிவால் துயரரும் ரஞ்சன் குடும்பம், மைத்துனர்கள், மைத்துனிமார்கள், மருமக்கள், புறாமக்கள், பேரன்கள், பேத்திமார்களும் ஆவர். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.